ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. காக்கும் கைகொண்ட தீ கார்த்திகை தீப திருவிழா பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய தீபத்தை பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தீப திருவிழா வந்து மிகவும் சிறப்புடையது. அதுவும் சிவபெருமானுக்கும் முருகக் கடவுளுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படக்கூடியது தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலமாக விளங்கக்கூடியது தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அண்ணாமலையே வந்து பார்த்திங்கன்னா சிவனோட அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால தான் அந்த மலையின் மலையில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதை இன்றும் நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நாள் தான் இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். இந்த திருக்கார்த்திகை முதல் நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று இந்த அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையிலேயே மூலவர் சன்னதியில் ஏ ஏற்றப்படும் தீபம்தான் பரணி தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அர்த்த மண்டபத்தில் அஞ்சு தீபம் ஏற்றுவாங்க. அந்த அஞ்சு தீபமும் இந்த சிவபெருமானின் ஐந்து அம்சங்களை குறிக்கக்கூடியதாக ஏற்றப்படக்கூடிய தீபம். ஒன்று, அதாவது அவருடைய அம்சமான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்ற ஐந்து குணாதிசயங்களையும் வெளிப்படுத்தும் விதமாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம உடம்பும் பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த உடம்புல இருக்க பஞ்சபூதமும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் சரியான இயக்கத்தில் இயங்கும் பொழுது தான் அனைவருமே சிறப்பாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலை உணர்த்துவதற்காகவும் இந்த பஞ்ச தீபங்கள் ஏற்றப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த பரணி நட்சத்திரம் இருக்கும் பொழுதே நம்மளும் என்ன பண்ணணும் வீட்டில் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அந்த மாலை நேரத்தில், அதாவது இந்த வருடம் ப மா காலையிலே வந்து பரணி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. நம்ம பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நம்ம வீட்டுகளில் இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றணும். இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது இந்த அஞ்சு தீபத்தை ஏற்றக்கூடியது. இப்போ அந்த அஞ்சு தீபமும் எப்படின்னா ரவுண்டாக இருக்கிறது சிறப்பு. இது பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபாடு பண்ணணும். அப்போ அந்த பஞ்ச தீபம் ஏற்றும் பொழுது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றணும். ஏற்றி முடித்ததுக்கப்புறம் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும். ஓம் நம சிவய மசிவயன சிவய நம வய நமசி ஏ நம சிவய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும். இந்த அஞ்சும் அஞ்சு பூதங்களையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த அஞ்சு இதையும் நம்ம சொல்லி வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் அவங்க விருப்பம் இருக்கவங்க சிவபுராணம் படிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணணும். இது பூஜை ரூமில் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பூஜை ரூமில் பஞ்ச தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி வெளியில் வந்துட்டு துளசி மாடம் இருக்கிறவங்க துளசி மாடத்தில் விளக்கு ஏற்றிட்டு வந்து வீட்டுக்குள்ளே இந்த பஞ்சதீப விளக்கை ஏற்றலாம். அப்படி துளசி மாடம் இல்லாதவர்கள் வாசலில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றுங்க. அது மிகுந்த சிறப்பை உடையதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை மறுநாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இந்த திருக்கார்த்திகை தீபம்ங்கிறது பதிமூணாம் தேதி ஏற்றப்படக்கூடிய தீபம். அதுவும் அண்ணாமலையார் மலையின் மேலே உச்சியில் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்ததான நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால் இந்த முருகக்கடவுளையும் இந்த நாளில் வழிபடுறது மிக மிக சிறப்புடையதாக கருதப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் திருக்கோவில் மலையின் உச்சியில் இந்த மகா தீபம் ஏற்றப்படும். அந்த அதுவும் பதிமூணாம் தேதி ஆறு மணிக்கு ஏற்றப்படும். அந்த ஆறு மணிக்கு ஏற்றப்படும் பொழுது நம்மளும் அந்த தீபத்தை ஏற்றின உடனே நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். அந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நம்ம ஏற்றணும். அதுக்கு வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஆறு தீபம் வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம ஆறு தீபம் ரெடி பண்ணி வச்சு நம்ம விளக்கேற்றணும். அப்படி ஏற்று ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார் மாதிரி வரைஞ்சிட்டு அந்த ஆறு விளக்கு அந்த ஆறு முகத்துக்கும் வச்சுட்டு ந நம்ம வந்து விளக்கேற்றுறது முருகப்பெருமானுக்காக நம்ம ஏற்றக்கூடிய தீபம். நட்சத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தீபத்தை நாம் ஏற்றணும். இதை எங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டின் நடு மையப்பகுதியில், அதாவது ஹால்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நம்ம உட வீட்டோட நடு மையப்பகுதி எதுவோ அந்த இடத்துல ஒரு பெரிய தாம்பூலத்தில் இருபத்தி ஏழு விளக்கு, அதுவும் ஒரு வட்ட வடிவமாக நம்ம ஒரு தாம்பூலத்தில் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர பேரையும் சொல்லி ஒவ்வொரு தீபமாக ஏற்றணும். அதாவது தி இருபத்தி ஏழு ம நட்சத்திரத்தோட மந்திரமும் இருக்குது. அதை நான் போன வருட பதிவுலேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதை வேணாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அப்போ அந்த முடிஞ்சவங்க அந்த நட்சத்திர மந்திரத்தை சொல்லிட்டும் நம்ம விளக்கு ஏற்றலாம். இப்போ இந்த மாதிரி ஏற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு தீபமாவது ஏ வீட்டில் எவ்வளோ ரூம் இருக்கோ அவ்வளோ ரூம்லேயும் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு தீபமாவது குறைந்தபட்சம் ஏற்றணும். அதே மாதிரி நம்ம தண்ணீர் தொட்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பாத்ரூம் முதற்கொண்டு நம்ம தீபம் வைக்கணும் அன்றைக்குங்க. நம்ம இடத்து வீட்டில் எல்லா இடத்துலையும், அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே நம்ம தீபம் ஏற்றணும். எந்த அளவுக்கு நம்ம தீபம் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அனைத்து சக்திகளுடைய ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த கார்த்திகை தீப திருவிழாவை அனைவரும் ச இந்த முறைப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்ணி சிறந்த பலனை அடைவோம். நன்றி. இன்பு.